Hello guys, welcome to MM TNPSC ACADEMY. நாம் இன்றைக்கி கலைச்சொல் பார்ட் த்ரீ பார்க்க போகிறோம். Already part one, part two நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க இதில் ரிலேட்டிவ் வீடியோஸில் லிங்க் பண்ணுறேன். நீங்கள் போய் பார்ட் ஒன், பார்ட் டூ பாருங்கள். இது வந்து பார்ட் த்ரீ. பார்ட் ஒனில் சிக்ஸ்த்துதும், பார்ட் டூவில் செவன்த்துதும், பார்ட் த்ரீயில் எயித்துது எல்லாமே நியூ புக்ஸ்த்துக்கு இருக்கிற கலைச்சொல் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆங்கிலச்சொல் தமிழ் சொல்லும் சேம் இதோட ரிலேட் ஆனது தான். நெக்ஸ்ட் வீடியோவில் கம் அதாவது அப்கமிங் வீடியோஸில் நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்தெல்லாம் முடிச்சதும் நெக்ஸ்ட்டு ஓல்டு புக்கில் இருக்கிறது போடுவோம். நெக்ஸ்ட்டு ஜென்ரலாக இருக்கிறது போடுறோம். ஸோ உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். எயித்துதில் ஒலிபிறப்பியல், ஆர்டிகுலேட்டரி ஃபனட்டிக்ஸ், உயிரொலி வவ்வல், மெய்யொலி கான்சோனன்ட், அகராதியியல் லெக்சிகோகிராஃபி, மூக்கொலி நேசல் கான்சோனன்ட் சவுண்ட், ஒலியன் ஃபனீம், கல்வெட்டு எபிகிராப், சித்திர எழுத்து பிக்டோகிராஃப். நெக்ஸ்ட்டு நோய் டிசீஸ், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், மூலிகை ஹெர்ப்ஸ், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக், சிறுதானியங்கள் மில்லட்ஸ், மரபணு ஜீன், பட்டய கணக்கர் ஆடிட்டர், ஒவ்வாமை அலர்ஜி. நெக்ஸ்ட்டு நிறுத்தக்குறி பங்க்சுவேஷன், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், அணிகலன் ஆர்னமெண்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ், திறமை டேலண்ட், சீர்திருத்தல் ரிஃபார்ம். நெக்ஸ்ட்டு கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட்ஸ், பின்னுதல் நிட்டிங், புல்லாங்குழல் ஃப்ளூட், கொம்பு ஹார்ன், முரசு ட்ரம், கைவினைஞர் ஆர்டிசன், கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, சடங்கு ரைட், நூல் த்ரெட், தையல் ஸ்டிச், தறி லூம், ஆலை ஃபேக்ட்ரி, பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம், சாயம் ஏற்றுதல் டையிங், தோல் பதனிடுதல் டேனிங், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், குதிரை ஏற்றம் ஈக்வெஸ்ட்ரியன், ஆதரவு சப்போர்ட், கதாநாயகன் த ஹீரோ, வரி டாக்ஸ், முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், வெற்றி விக்ட்ரி, தலைமை பண்பு லீடர்ஷிப், சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசெம்பிளி.
நெக்ஸ்ட்டு தொண்டு சேரிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி, ஞானி செயின்ட், பகுத்தறிவு ரேஷ்னல், தத்துவம் ஃபிலாசபி, ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், நம்பிக்கை கான்ஃபிடென்ஸ், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, முனைவர் பட்டம் டாக்டரேட், அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். நெக்ஸ்ட்டு மொட்டு பட், சிறுத்தை லெப்பர்டு, வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், மலைமுகடு ரிட்ஜ், புதர் திக்கட், பள்ளத்தாக்கு வேலி, சமவெளி பிளைன், பழங்குடியினர் ட்ரைப்ஸ், மின்னணு வணிகம் இ காமர்ஸ், இணையதள வணிகம் ஆன்லைன் ஷாப்பிங், கடன் அட்டை கிரெடிட் கார்டு, பற்று அட்டை டெபிட் கார்டு, மின்னணு மையம் டிஜிட்டல், வரைவோலை டிமாண்ட் டிராஃப்ட், காசோலை செக், வங்கி பேங்க், பணத்தாள் கரன்சி நோட், எந்திரம் ரோபோ, இயந்திரம் மெஷின், அழைப்பு மணி காலிங் பெல், கணினி கம்ப்யூட்டர், எந்திர மனிதன் ரோபோட், கோள் பிளானட், ஆய்வு ரிசர்ச், ஔடதம் மெடிசன், நூலகர் லைப்ரரியன், நூலக இயல் லைப்ரரி சயின்ஸ். நெக்ஸ்ட்டு கைபேசி செல்லிடப்பேசி அல்லது அலைபேசி செல்ஃபோன், இணையம் அல்லது வலைத்தளம் வெப்சைட், வலைப்பூ அல்லது வலைப்பதிவு பிளாக், திறன்பேசி ஸ்மார்ட் ஃபோன், பிழை பக், மருத்துவமனை கிளினிக், குருதிப்பிரிவு பிளட் குரூப், மருந்தாளுநர் ஃபார்மசிஸ்ட், ஊடுகதிர் எக்ஸ்ரே, குடற்காய்ச்சல் டைபாய்டு, களிம்பு ஆயின்மெண்ட், எழுதுச்சுவடி நோட்புக், விடைச்சுவடி ஆன்சர் புக், பொதுக்குறிப்புச் சுவடி ரஃப் நோட் புக், விளக்கச் சுவடி ப்ராஸ்பெக்டஸ், அரசிதழ் கெசட், அனுப்புகை டெஸ்பேட்ச், நல்கை சப்சைடி, உச்சவரம்பு சீலிங், சுற்றறிக்கை சர்க்குலர், மிக இளையோர் ஜூனியர், மீ மூத்தோர் சூப்பர் சீனியர், நாலாங்குழி ஆட்டம் கேரம், விற்பனை வரி சேல்ஸ் டேக்ஸ், வாடிக்கையாளர் கஸ்டமர். நெக்ஸ்ட்டு நடுவர் ரெஃப்ரி, பற்று வரவு கணக்கு அக்கவுண்ட், வேட்கை லைக், நடலை அஃபெக்ஷன், நுணங்கிய இன்டெலிஜென்ட், ஆகுல ஓவேஷன், செலவர் டிசைட்ஃபுல் பர்சன், ஊற்றுக்கோள் ஸ்டாஃப்.